நன்றி sir. Thank you sir. Okay sir.
Abhinay, Varun, நீங்க ரெண்டு பேரும் இப்ப வீட்டுக்குள்ள போகலாம்.
போகலாம். Thank you, thank you, thank you, thank you, thank you. All the பெஸ்ட்டுப்பா. ம் நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
சரிக்கா.
Thank you, thank you. ஐயோ இருக்கட்டும் சாமி, நல்லா இருங்க, மவராசனாக இருங்க.
வீட்டில் கேட்டதா சொல்லுங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. நான் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் நான் இப்போ நம்பர் வாங்கி பேசுகிறேன் நான்.
சரிக்கா, சரிக்கா, கண்டிப்பாக.
வெற்றியோட வாங்க. Thank you, thank you.
Open.
சின்ன பொண்ணுக்கா.
என்ன பண்ணம்மா இங்க? ஓ, ஏ போயிட்டாங்களா? இங்க வரவே இல்ல.
நான் கேட்டேன், கேட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க. அப்படிதான் போகணும்னு சொன்னாங்க.
அப்படியே கூட்டு போறாங்களா?
Welcome back.
ஏய் ஐயோ,
நீங்க இல்லைன்னு எனக்கு தெரியும்.
உன்னை அடிக்க போறேன் நான். ஏதாவது பேசக்கூடாது.
ஆ,
ஆ, என்கிட்ட லாஸ்டா சொன்னாங்களடா, நான் தான்டா போறேன், நான் தான்டா போறேன், உள்ளே போய் நான் தான்டா போறேன் அப்படின்னு.
அதே அதே தான் முதல்ல என்கிட்ட சொன்னாங்க.
யா கரெக்ட், சொன்னதை கேட்டுக்கோ.
ஏ வெயிட் வெயிட்.
அதுக்குன்னு ஒரு.
இல்லையா?
ரொம்ப நன்றி முதலாளி, எவ்வளோ நாளாக இருந்திருக்கேன். நான் நான் போயிட்டு உங்கள் குரலை கேட்டுக்கிட்டே இருப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
கட் பண்ணடா.
ஆ,
சின்ன பொண்ணு, நீங்களும்
சொல்லுங்க.
விழுற போது.
இப்ப வீட்டு.